Low glycemic food, அதாவது வந்து ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை மிக மிக மெல்ல மெல்ல சேர்ப்பதால் இந்த உணவுகள் வந்து சூப்பர் ஃபுட் என்று அழைக்கப்படுகிறது. இது எப்படி உதவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்டுக்கு வந்துட்டு சர்க்கரையின் அளவு வந்துட்டு மெல்ல மெல்ல ரத்தத்தில் சேருவதால் அவங்களுடைய சுகர் லெவலை வந்து இது கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு வந்து இந்த உணவுகள் வந்து உதவியாக இருக்கும். இதில் முதல்ல நம்பர் 1ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மில்லட்ஸ் தான். நவதானியங்கள், கம்பு, வரகு, சோளம், ராகி, இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களுடைய சர்க்கரையின் அளவு வந்து ரத்தத்தில் மிக மெதுவாகத்தான் சேர்க்கும். அதுதான் வந்து இது சூப்பர் ஃபுட்டு. அடுத்தது வந்துட்டு க்ரீன் வெஜிடபிள்ஸ், நம்ம பச்சை கலரில் இருக்கக்கூடிய எல்லா வெஜிடபிள்ஸும் சாப்பிட்லாம். அதில் வந்து குறிப்பாக பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த கீரை வகைகளும் வந்துட்டு நம்மளுக்கு லோ கிளைசமிக் இண்டெக்ஸை கொடுத்து நம்ம ரத்தத்தின் அளவை வந்து மெதுவாக, ரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவை வந்து மெதுவாக கூட்டக்கூடியதாகும். அடுத்தது ஸ்வீட் பொட்டோட்டா, கிழங்கு வகைகளை. இதில் பேரில் தான் வந்து நமக்கு ஸ்வீட் இருக்கிறதே தவிர சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவாகும். இதை வந்து நல்லா 30 நிமிஷம் பாயில் பண்ணிடணும். நல்லா பாயில் பண்ணிங்கன்னா இதில் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப லோ ஆயிரும். சர்க்கரை நோயாளிகள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸு, நம்மளுடைய சுண்டல், அதாவது சிக் பீஸு மற்றும் கிட்னி பீன்ஸு, இந்த மாதிரி வந்து பீன்ஸ் ஐட்டம்லாம் வந்து நம்மளுக்கு லோ கிளைசமிக் உணவாக கருதப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸில் வந்து நம்மளுடைய கொய்யாப்பழம், ஆப்பிள், பெரிஸு, இதெல்லாம் வந்து லோ கிளைசமிக் உணவுகள். இந்த மாதிரி உணவுகளை தேர்ந்தெடுத்து ஒரு சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடும் பொழுது அவங்களுடைய சர்க்கரை அளவு வந்து ரத்தத்தில் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். நன்றி.